18சித்தர்கள் பாபாஜி பரம்பரை. 1 அகத்தியர் சித்தர் மூல சித்த மருத்துவ ஞானம், உடல் மனம் சமநிலை, வசிய யோகம். பாபாஜியின் பரம்பரையில் முதன்மையான பரமகுரு. 2 போகர் சித்தர் நவபாஷாண ரகசியம், காயகல்பம், உடல் மறைவு உயிர்நிலை மாற்றம். பாபாஜியை யோக வடிவமாக உருவாக்கிய குருவே போகர். 3 திருவள்ளுவர் திருமூலர் திருமந்திரத்தின் மூலம் யோகத்தின் உள் ரகசியங்களை உலகுக்குத் தந்தவர். பாபாஜியின் சுத்த யோக வழியின் ஆழமான வேர்கள். 4 கொரக்கர் சித்தர் வாசியோகம், சுவாசத்தில் நடக்கும் பரம்பொருள் அனுபவம். பாபாஜியின் கிரியா யோகத்துக்கான உயிர் மூச்சு ரகசியம் இவரிடமிருந்து வரும். 5 சதாமுனி சித்தர் மனம் சுத்தமாகவும் யோக பாதை. பாபாஜியின் உள்ளம் விளக்கமானால் வாழ்வு விளக்கும் என்ற போதனையின் ஆதாரம். 6 பதஞ்சலி சித்தர் யோக சாஸ்திரத்தின் தந்தை. பாபாஜி பயன்படுத்தும் அஷ்டாங்க யோகத்தின் அடிப்படை. 7 நந்தி சித்தர் நாத யோகம், ஒலியின் வழி பரம்பொருள் உணர்வு. பாபாஜியின் மந்திர யோகத்தின் பிரதான ஆதாரம். 8 ராமதேவர் சித்தர் சூரிய சக்தியின் மூலம் உடல் மாற்றம். பாபாஜியின் தபஸ் ரகசியங்களில் ஒன்று இவரின் வழியே. 9 கருவூர் சித்தர் ஆலய சக்தி யந்திர ரகசியங்கள். பாபாஜியின் பாதுகாப்பு மந்திர வழிகளுக்கு வேறானவர். 10 குங்கண சித்தர் மூச்சின் மூலம் நோய் நீக்கும் கலை. பாபாஜியின் மருத்துவ யோக போதனைகளில் இவரின் தடம். 1 கானக சித்தர் ஆயுள் நீட்டும் காயகல்பம். பாபாஜியின் உடல் ஆலயம் என்ற போதனைக்கு அடிப்படை. 1-2 இடைப்பைதர் சித்தர் உள்ளொலி, உள்ளுயிர் ஒன்றாகும் நிலை. பாபாஜியின் மௌனம் மிகப்பெரிய யோகம் என்ற உண்மை இவரின் வழியில். 13 மச்சமுனி சித்தர் நீரில் தியான நிலை, உயிர்நிலை கட்டுப்பாடு. பாபாஜியின் தபஸ் யோகத்தில் இவரின் பங்களிப்பு. 14 காமலாமுனி சித்தர் சக்தி தத்துவம், உள்ளுள் இருக்கும் தேவி சக்தி எழுச்சி. பாபாஜியின் ஆன்மா சக்தி ஒன்று என்ற ரகசியத்தின் மூலமாக அறியப்படுபவர். 15 பெரிய சித்தர் உடல் இயக்கத்திலும் உயிர் இயக்கத்திலும் சமநிலை. பாபாஜியின் தியானம் உடல் ஒன்றாகும் கலைக்கு நெருங்கியவர். 16 சத்தியமானவர் திருவள்ளுவர் சிந்தனை சுத்தம், வாழ்க்கை ஒழுக்கம். பாபாஜியின் அச்சமில்லை ஆசையில்லை என்ற பாதையின் ஆதரர். 17 பட்டினத்தார் சித்தர் அகம்பாவத்தை எரிக்கும் ஆன்மீகத்தீ. பாபாஜியின் நான் என்ற எண்ணமே பந்தம் என்ற போதனை இவரின் ஆழம். 18 குணபதி சித்தர் மந்திர சக்தி, ஒளி தத்துவம். பாபாஜியின் மந்திர கிரியாவின் உள் உயிர். முழுமையான முடிவு 18 சித்தர்களின் ஒருங்கிணைந்த ஞானமே பாபாஜி. பாபாஜி ஷாம் மகா சித்தர். சித்தர்களின் உயிர் ஒரு வடிவமாக மனிதருக்குள் வந்ததுதான் பாபாஜி. ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நமா.